பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி எட்டு. ஒவ்வொரு கோடை விடுமுறையின் போதும் இவனுக்குள் கோடீஸ்வர கனவு ஒன்று பூக்கத் தொடங்கும். ஒன்பதாம் வகுப்பு படிக்கையில் மேற்கு மாட வீதி கிளை நூலகத்தில் இவன் வாசித்த நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம் என்ற புத்தகமே அதற்கு காரணம். ஒவ்வொரு பக்கமாக அந்த புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்த போதுதான் இவன் சஃபாரி சூட் அணிந்து காரிலிருந்து இறங்குவது போலவும், இவனிடம் வேலை செய்யும் நூற்றுக்கணக்கானவர்கள் இவனுக்கு வணக்கம் வைப்பது போலவும், லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் போன்ற சினிமாவில் பார்த்த கிளப்புகளிலெல்லாம் இவன் தலைமை உரை ஆற்றுவது போலவும் கனவு காணத் தொடங்கினான். விக்ரமாதித்தனை பிடித்த வேதாளம் போல் அந்த புத்தகம் இவன் தோளில் தொற்றிக்கொண்டு பல்வேறு சுயமுன்னேற்ற தன்னம்பிக்கை நூல்களை நோக்கி இவனை அழைத்துச் சென்றது. சிறுதொழில் பெரும் லாபம், முப்பது நாட்களில் முன்னேறுவது எப்படி, கோபுரத்தில் ஏறியவர்கள், டாட்டாவுக்கே டாட்டா காட்டலாம், வா இளைஞனே வளரத் தொடங்கு என்று யார் யாரோ எழுதிய புத்தகங்கள் எல்லாம் இவன் மூளைக்குள் முகாமிட்டு காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா என பாடத் தொடங்கின. அடுத்த நாள் காலையில் தொழிலதிபர் கனவில் இவன் திளைத்து கொண்டிருந்த போது இவன் ஆயா இவனை எழுப்பி, காப்பித்தூள் தீந்து போச்சுரா, அண்ணாச்சி கடையில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வா என்று கையில் பத்து பைசா கொடுக்க இவன் ஊட்டியில் காப்பி எஸ்டேட் ஒன்று வாங்க வேண்டும் என்ற கனவுடன் ஓடத் தொடங்கினான். ஆனால் யதார்த்தம் வேறு என்று அன்று இவன் அறிந்தானில்லை. அன்று முதல் இன்று வரை இவன் சட்டை பாக்கெட்டிலும் கால் சட்டை பாக்கெட்டிலும் ஏதோ ஒரு மாய ஓட்டை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இவனிடம் காசு கொடுக்கும் போதெல்லாம் அந்த மாய ஓட்டை வழியே நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அள்ளி கொடுத்துவிட்டு அடுத்த வார செலவுக்கு யாரிடம் கடன் கேட்கலாம் என்று யோசித்து கொண்டிருப்பான். இப்படி வாழ்வதும் இன்னொரு ஆனந்தம்தான் இவனுக்கு. துருப்பிடித்த சைக்கிளில் தொழிலதிபர் கனவில் இவன் சுற்றி கொண்டிருப்பதை அறிந்த இவன் தந்தை சென்னையில் சுய தொழில் பற்றி நடக்கும் பயிற்சி வகுப்பு ஒன்றுக்கு இவனை அனுப்பி வைத்தார். அப்போது இவன் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த சிறு பத்திரிகைகளில் சிந்தனையாளன் பத்திரிகையும் ஒன்று. சிந்தனையாளன் பத்திரிகையில் அரசியல் இலக்கியம் குறித்த கட்டுரைகள் எழுதி கொண்டிருந்த எழுத்தாளர் சங்கமித்ரா தான் அந்த இரண்டு நாள் பயிற்சி முகாமை நடத்தினார். சுற்றிலும் நடுத்தர வயதினர்கள் அமர்ந்திருக்க அப்போதுதான் மீசை அரும்பத் தொடங்கிய மாணவனாக கையில் குறிப்பேட்டுடன் சிறு தொழில் குறித்தும் சுய முன்னேற்றம் குறித்தும் அவர் சொல்வதை இவன் குறிப்பு எடுத்து கொண்டிருந்தான். அந்த பயிற்சி முகாமில்தான் இவன் கவிஞர் மு. சுயம்புலிங்கத்தை சந்தித்தான். நாட்டுப்பூக்கள், ஊர்க்கூட்டம் என்னும் தலைப்பிலான கவிதை தொகுப்புகளுக்கு சொந்தக்காரர். கரிசல் இலக்கியத்தில் கீராவுக்கு பிறகு குறிப்பிடத்தக்கவர். அவர் எழுதிய கவிதை ஒன்றை தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் இவன் வரிவிடாமல் சொல்வான். அப்படி சொல்லும் போதெல்லாம் நெஞ்சை கனக்கச் செய்யும் அந்த கவிதை.
நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ட்ரௌசர் இல்லை என்று குழந்தைகள் அழும், ஒரு அடி கொடுப்போம், வாங்கி கொண்டு ஓடிவிடுவார்கள். தீட்டு கரைபடிந்த பூவொழிந்த சேலைகள் பழைய துணிச்சந்தையில் சகாயமாக கிடைக்கின்றன. இச்சையை தணிக்க இரவில் எப்படியும் இருட்டு வருகிறது. கால் நீட்டி தலை சாய்க்க தார் விரித்த பிளாட்ஃபார்ம் இருக்கிறது. திறந்த வெளி காற்று யாருக்கு கிடைக்கும்? எங்களுக்கு கொடுப்பினை இருக்கிறது. எதுவும் கிடைக்காத போது களிமண் உருண்டையை வாயில் போட்டு தண்ணீர் குடிக்கிறோம், ஜீரணமாகி விடுகிறது. எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். பயிற்சி முகாமின் இரண்டு நாட்களிலும் இவன் கவிஞர் மு. சுயம்புலிங்கத்தையே வியந்தபடி பார்த்து கொண்டிருந்தான். சிவப்பாக ஒல்லியான தோற்றத்துடன் இருக்கும் இவரா? அதோ மரங்கள் மழையை கொண்டு போகின்றன, நம்முடைய குளங்கள் வறண்டு விடுகின்றன, நம்முடைய பயிர்கள் வாடி விடுகின்றன. விடாதே மேகங்களை மடக்கு பணியவை போன்ற கவிதைகளை எழுதியவர். இந்த பயிற்சி வகுப்பிலும் அவர் ஒரு கவிதை படித்தார். எளிமையான வார்த்தைகளுடன் சிறுதொழில் செய்ய நம்பிக்கை கொடுத்த அந்த கவிதை இப்போதும் இவன் நினைவில் நிற்கிறது. புளிய மரத்தடியில் பாய் பிரியாணி விற்கிறார். சுவையாக இருக்கிறது, ஆரோக்கியமாகவும் இருக்கிறது. மக்கள் விரும்பி சாப்பிடுகிறார்கள். நாம் ஏன் முயற்சிக்க கூடாது? கவிதையை தொடர்ந்து தாம்பரத்தை அடுத்த பெருங்களத்தூரில் தான் மிட்டாய் கடை நடத்துவதையும் அதில் சந்திக்கும் சிக்கல்களையும் அவர் பேசத் தொடங்க இவன் அன்னார்ந்து வாய்பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தான். ஊருக்கு திரும்பியதும், என்னடா பயிற்சி வகுப்பு எப்படி இருந்துச்சு என்று அப்பா இவனிடம் கேட்க, நல்லா இருந்துச்சுப்பா, இந்த லீவில் நம்ம திண்ணையிலேயே நான் ஒரு பெட்டி கடை வைக்க போகிறேன் என்று இவன் சொல்ல அப்பா சம்பள பணத்திலிருந்து ஐநூறு ரூபாயை எடுத்து கொடுத்தார். அடுத்த நாள் அதிகாலை அப்பா இவனை காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில் இருந்த ஹோல்சேல் கடை ஒன்றுக்கு அழைத்துச் சென்றார். பிஸ்கட்டுகள், கலர் கலரான மிட்டாய்கள், கமர்கட்டு, தட்டை, முறுக்கு, லக்கி பிரைஸ் அட்டை, பென்சில், பல்பம், இழந்தப்பழ ஊறுகாய் அட்டை என்று இவனுக்கு பிடித்த எல்லாவற்றையும் தேடி தேடி கொள்முதல் செய்தான். காலி ஹார்லிக்ஸ் பாட்டிலிலும் பிளாஸ்டிக் டப்பாக்களிலும் தின்பண்டங்களை அடைத்து மற்ற பொருள்களை கயிறு கட்டி கூரையிலிருந்து தொங்கவிட்டபின் இவனது பெட்டிக்கடை திண்ணையில் தயாராகிவிட்டது. ஜி. நாகராஜன் எழுதிய நாளை மற்றும் ஒரு நாளே என்ற புத்தகத்தை வாசித்தபடி வாடிக்கையாளர்களுக்காக காத்திருக்கத் தொடங்கினான். காலையிலிருந்து மதியம் வரை வெவ்வேறு இடங்களில் வட்டம் வட்டமாக விழுந்து கொண்டிருந்த வெயில் மட்டுமே இவன் வாடிக்கையாளராக இருந்தது. பூக்கடைக்கே விளம்பரம் தேவைப்படும் போது பெட்டிக்கடைக்கு வேண்டாமா? நண்பர்களின் வீடுகளுக்கு சென்று கடை ஆரம்பித்திருப்பதை சொல்லிவிட்டு வந்தான். ஆர்வமாக வந்து மிட்டாய்களையும் பிஸ்கட்டுகளையும் அள்ளிக்கொண்டு கடன் சொன்னார்கள். இவன் கடன் அன்பை முறிக்கும் என்ற ஸ்டிக்கரை காட்டிய போது, அப்போ போன வாரம் என்கிட்ட நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்டியே, நான் காசு கேட்டேனா என்று எதிர்கேள்வி கேட்க கேட்க அந்த கேள்வியில் இருந்த நியாயம் புரிந்து இவனும் கடன் கொடுக்க தொடங்கினான். இப்படியாக இவனுடைய முதல் முதலீடு இவனும் நண்பர்களும் இன்னும் பல எறும்புகளும் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களும் தின்றது போக முப்பத்தைந்து ரூபாயில் முடிந்திருந்தது. அதை அப்பாவிடம் கொடுத்தான். அவர் சிரித்தபடி வாங்கி கொண்டு, அடுத்து என்ன என்றார். இவன் சற்றும் மனம் தளராமல் ஊதுபத்தி தயாரிக்க போறேன் என்றான். ஏகப்பட்ட கச்சா பொருட்களுடன் புத்தகங்களை படித்து இவன் தயாரித்த ஊதுபத்திகள் வாசனை தர மறுத்தன. ஏனென்றால் அவை எரியவே மறுத்தன. அந்த தொழில் அதோடு அணைந்து போனது. அடுத்து இவன் தயாரிப்பில் வெளிவந்த பபுள்ஸ் ஷாம்பு ஊதுபத்தியைப் போல ஏமாற்றாமல் அதிகமாகவே நுரைகளை கொடுத்த போதிலும் இவன் கிராமத்தில் எல்லோரும் பம்பு செட்டில் தேங்காய் நாரை போட்டு தேய்த்து குளித்ததால் அந்த ஷாம்புக்களின் நீர்க்குமிழிகள் உடைந்து போயின. இத்துடன் தமிழகம் இரண்டாவது ஜிடி நாயுடுவை இழந்தது. அப்போதுதான் இவனுக்கு அந்த தங்க மீன்கள் திட்டம் உருவாகத் தொடங்கியது. நகரத்தில் வசித்த நண்பர்களின் வீடுகளில் கோல்டு ஃபிஷ் எனப்படும் தங்க மீன்கள் கண்ணாடி தொட்டிகளில் துள்ளி திரிவதை பார்த்திருக்கிறான். ஒரு மீன் ஐந்து ரூபாய் என்றும் அது குட்டி போட்டால் இரண்டு ரூபாய் என்றும் இவன் பெருங்கனவு விரிந்தது. மிகப்பெரிய தொட்டிகளில் தங்க மீன்களை அடைத்து வைத்து அதே பழைய ஹார்லிக்ஸ் பாட்டிலில் விற்கத் தொடங்கினான். மறுநாள் விடிந்ததும் இவன் வீட்டின் முன்பு சிறு கூட்டம். எல்லோர் கையிலும் ஹார்லிக்ஸ் பாட்டில்கள். அதிலிருந்த மீன்கள் இறந்து கிடந்தன. இவன் அதிர்ச்சியுடன் இவன் வீட்டில் இருந்த கண்ணாடி தொட்டியை திரும்பி பார்த்தான். அங்கு இருந்த மீன்களும் இறந்து மிதந்து கொண்டிருந்தன. எல்லோருக்கும் காசை திருப்பி கொடுத்துவிட்டு இவன் மீண்டும் கனவுக்குள் நீந்த தொடங்கினான். ஆள்பாதி ஆடைப்பாதி என்பார்கள். இவனது அடுத்த இலக்கு ஆயத்த ஆடைகள் வாங்கி விற்பது. சென்னைக்கு வந்து பூக்கடை பேருந்து நிலையத்தில் இறங்கி தங்கசாலை கடைக்குள் நுழைந்து ரெடிமேட் சட்டைகளும் பேண்டுகளும் வாங்கி கொண்டு அம்பானியாகும் கனவுடன் ஐயம்பேட்டையில் இறங்கி ஊருக்குள் நடந்து வந்தான். இந்த முறை தொழிலதிபர் ஜி வி பன்னீர்தாஸ் எழுதிய சுயசரிதையில் நரிக்குறவர்களுக்கு தவணை முறையில் டிரான்சிஸ்டர் ரேடியோ கொடுத்து முன்னேற்றியதைப் போல தவணை முறை திட்டத்தை செயல்படுத்தத் தொடங்கினான். மடித்து கட்டிய வேஷ்டியும் கோவணமும் அரைக்கால் ட்ரௌசரும் அணிந்தபடி தறிக்குழலில் அமர்ந்து பட்டுச் சேலைகள் நெய்து கொண்டிருந்த கிராமத்து ஆட்கள், என்னது ரெடிமேட் சொக்காவா? இப்போதானப்பா பொங்கலுக்கு துணி எடுத்து தச்சேன், இத்தோட தீபாவளிக்குத்தான், அப்பவா பார்க்கலாம் என்றார்கள். இல்லைண்ணே, தவணை முறையில் வாங்கிக்குங்க, இப்போ அஞ்சு ரூபா கொடுங்க, அப்புறம் மாதம் மாதம் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும் என்ற இவன் வார்த்தைக்கு அமோக வரவேற்பு இருந்தது. எல்லா துணிகளும் விற்று தீர்ந்தன. அடுத்த மாதம் தவணைக்கு போய் நின்றபோது, என்னப்பா துணி கொடுத்துருக்க, ரெண்டு தடவை தான் போட்டேன், அதுக்குள்ளே சாயம் போயிடுச்சு, கொடுத்த காசை திரும்பி கேட்காம இருக்கேனே, அதை நினச்சி சந்தோஷப்படு என்றார்கள். இவனும் அதை நினைத்து சந்தோஷப்பட்டு வீடு திரும்பினான்.
எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இவன் அப்பா இவனிடம் சொன்னார், கவலைப்படாத, காசுங்கிறது காகிதம் மாதிரி வரும் போகும், இதையெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கோ. இன்று எல்லாவற்றையும் விட்டு தள்ளி நின்று இவன் யோசித்து பார்க்கையில் இந்த அனுபவங்கள் இவனுக்கு இந்த பாடத்தை தான் கற்றுக் கொடுத்தன. ஒரு வியாபாரி கவிதை எழுதலாம். ஒரு வியாபாரி கவிதை எழுதினால் அவனிடம் இருக்கும் காசு மட்டும் காணாமல் போகும். ஒரு கவிஞன் வியாபாரியானால் அவனிடம் இருக்கும் கவிதையே காணாமல் போய்விடும். பகுதி ஒன்பது. ஒளி உண்டாக கடவதாக என்றார் ஆண்டவர். ஒளி உண்டானது. ஒளி உண்டாகி லட்சக்கணக்கான வருடங்கள் கழித்து ஒளியின் விரல் பிடித்து அதை சட்டத்துக்குள் அடைக்கும் கேமரா உண்டானது. கேமரா உண்டாகி பல வருடங்களுக்கு பிறகு இவன் ஊரில் ஜானகிராம் ஸ்டூடியோ உண்டானது. அந்த ஸ்டூடியோ உண்டாகி வருடங்களுக்கும் பிறகே இவன் அங்கு புகைப்படம் எடுக்கச் சென்றான். திருவிழா பார்ப்பது போல, தேர் பார்ப்பது போல, கரிய முதுகில் பட்டாடை அணிந்து வெண்கொற்ற குடை சுமந்து வரும் யானை பார்ப்பது போல இவன் அந்த ஸ்டூடியோவையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். ஜானகிராம் ஸ்டூடியோ காஞ்சிபுரத்தில் தேரடி வீதியில் இருந்தது. வீதி முழுக்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் பட்டு ஜவுளிக்கடைகள், பட்டு நூல் சொசைட்டிகள். பின்பக்கம் கிளை விரிந்து செல்லும் சாலையோரம் அகன்று விரிந்த ரங்கசாமி குளம். இவற்றுக்கு நடுவே ஸ்டூடியோ. கீழ்த்தளத்தில் புகைப்படத்துக்கு ஃப்ரேம் போட்டு கொடுக்கும் கடை. அந்த கடையில் கையில் வேலுடன் முருகன், சுண்டலி வாகனத்துடன் பிள்ளையார், தனம் தரும் தானம் தரும் லட்சுமி தேவி என எத்தனையோ புகைப்படங்கள் கண்ணாடி சட்டம் போடப்பட்டு விற்பனைக்கு நின்றிருக்கும். நீள வாக்கில் பாளம் பாளமாக அடுக்கப்பட்ட கண்ணாடிகளை இன்ச் டேப் வைத்து ஒருவர் அறுத்து கொண்டிருக்க, மறுபக்கத்தில் ஸ்கேலை விடவும் ஒல்லியாக செதுக்கப்பட்ட மரச்சட்டங்கள் அடுக்கியிருக்கும். இந்த காட்சிகளை கண்டபடியே இருளும் ஒளியும் கலந்த நூற்றாண்டு தூசி படிந்த வளைந்து செல்லும் படிக்கட்டில் ஏறி இவன் முதல் தளத்தில் இருந்த ஸ்டூடியோவை அடைந்தான். சிறு வயதில் இவன் தவழ்ந்தபடி தலை நீட்டி பார்க்கும் புகைப்படமும், வலது பக்கம் யானை பொம்மை, இடது பக்கம் மரப்பாச்சி பொம்மை புடைசூழ ஏதோ ஒரு திசையை வெறித்தபடி அமர்ந்திருக்கும் புகைப்படமும், வயற்கூடையில் நிர்வாணமாக கால் போட்டு அமர்ந்திருக்கும் புகைப்படமும் இதே ஸ்டூடியோவில் எடுக்கப்பட்டு இவன் கிராமத்து வீட்டில் இன்னும் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. சிரிப்பும் இல்லாமல் அழுகையும் இல்லாமல் இரண்டும் கலந்த பாவனையில் இவன் காலத்தில் உறைந்ததற்கான சாட்சிகள் அவை. பொங்கலுக்கு எடுத்த ட்ரௌசரும் பூ போட்ட சட்டையும் அணிந்து அப்போது இவன் சென்றது கடைசி அத்தையுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்காக. அந்த அத்தைக்கு அடுத்த வாரம் திருமணம். கடந்த சில நாட்களாகவே வெவ்வேறு வண்ணங்களில் தாவணி அணிந்து கண்ணாடியில் தன்னைத்தானே பார்த்து கொள்வதும் தனக்குத்தானே சிரித்து கொள்வதுமாக வளைய வந்து கொண்டிருந்தாள். அந்த தாவணி பருவத்தின் கடைசி மிச்சம்தான் இந்த புகைப்படம். இனி அவள் கழுத்தில் தொங்கும் புது மஞ்சள் தாலியுடன் சேலைக்கு மாறிவிடுவாள். பிறந்த வீட்டின் நாட்கள் ஒரு பழைய தாவணியைப் போல அவளிடம் இருந்து மெல்ல நழுவிச் சென்றுவிடும். வரவேற்பறையில் நிறைய புகைப்படங்கள் மாட்டப்பட்டிருந்தன.
சிவாஜிக்கு யாரோ கேக் ஊட்டுகிறார்கள். அறிஞர் அண்ணா சாவகாசமாக தரையில் அமர்ந்தபடி லுங்கி பனியனுடன் பேப்பர் படித்து கொண்டிருக்கிறார். கட்சி தொண்டர்களுடன் எம்ஜிஆர் உரையாடுகிறார். ஏதோ ஒரு புதுமண தம்பதியில் ஆண் வேட்டி சட்டையுடன் நாற்காலியில் அமர்ந்தபடி கேமராவை பார்த்து முறைத்து கொண்டிருக்க, பக்கத்தில் அவன் மனைவி கட்டம் போட்ட கூரை புடவையுடன் கையில் பஃப் வைத்த ஜாக்கெட் அணிந்தபடி தலைகுனிந்து நிற்கிறாள். இன்னொரு புகைப்படத்தில் கதம்ப ஜடையணிந்து கண்ணாடியில் தெரியும் ஒரு சீமந்த பெண். இவர்கள் முறை வந்ததும் கருப்பு திரைச்சீலையை விலக்கி இன்னொரு அறைக்குள் நுழைந்தார்கள். தேக்குச் சட்டம் பளபளக்க முட்டை வடிவ ஆளுயர பெல்ஜியம் கண்ணாடியில் தலை சீவி ஸ்டூடியோவில் இருந்த பான்ஸ் பவுடர் பூசி பின்னணியில் நீல வானமும் இடப்பக்கத்தில் பிளாஸ்டிக் பூச்செடி வைக்கப்பட்ட நீல வடிவ மர மேஜைக்கு அருகில் நின்று இவனும் அத்தையும் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். தலைமுழுக்க கருப்பு துணியை போர்த்தி கொண்டு கேமராவுக்குள் ஒளிந்து புகைப்படக்காரர் இவர்களை படம் எடுத்தபோது இவன் வழக்கம் போல சிரிப்பும் அழுகையும் கலந்த ஒரு பாவனையில் நின்றான். அந்த புகைப்படக்காரருக்கு இருந்த மரியாதையும் அடிக்கடி சிரிக்கச் சொல்லி இவர்களை அடக்கும் ஆளுமையும் இவனை வசீகரித்தன. வளர்ந்து பெரியவன் ஆனதும் நிச்சயம் ஒரு புகைப்பட கலைஞனாக வேண்டும் என்று பத்தாயிரத்து பதினோராவது முறையாக இவன் தன் தொழிலை மாற்றினான். அன்று விழுந்த விதை உள்ளுக்குள் உறங்கி கிடந்து பத்தாம் வகுப்பு படிக்கையில் தூர்தர்ஷனில் கேமரா கவிஞர் பாலு மகேந்திராவின் நேர்காணல் ஒன்றை பார்த்தபோது மீண்டும் வளர்ந்து எழுந்தது. எனக்கு ஒரு கேமரா வேணும், நான் ஃபோட்டோகிராஃபர் ஆக போகிறேன் என்று வீட்டில் இவன் நச்சரிக்கத் தொடங்க அப்பா இவனுக்கு ஒரு யாஷிகா ஆட்டோமேட்டிக் கேமரா வாங்கி கொடுத்தார். ஆறடிக்குள் மட்டும்தான் அது காலத்தை காட்சிப்படுத்தும். ஜூம் வசதியும் கிடையாது. அப்போதுதான் தொழில்நுட்பத்தின் முதல் படிக்கட்டில் இருந்த இவன் இதை பற்றி புரிந்து கொள்ளவே இல்லை. சேற்று குட்டையில் எருமைகள் குளிப்பது, வயல்காட்டில் தவளைகள் குதிப்பது, செடி பூக்களை விட்டு பட்டாம்பூச்சிகள் பறப்பது, நொங்கு வண்டி ஓட்டும் சிறுவர்கள், பாக்கு இடிக்கும் கிழவிகள் என அகப்பட்ட காட்சிகளையெல்லாம் புகைப்படங்கள் எடுத்து ஸ்டூடியோவில் கொடுத்து நெகட்டிவ்களை டெவலப் செய்து பார்த்தபோது அதில் இவன் படம் எடுத்ததற்கான எந்த தடயமும் இல்லை. ஸ்டூடியோவில் வேலை செய்த ஓர் அண்ணன் இவனுடைய ஆர்வத்தை அறிந்து எப்படி ஃபிலிம் மாட்டுவது, எப்படி ஒளியை உள்வாங்குவது என்று ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுத்தார். பின் நாட்களில் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குனராக பணி செய்யப் போகிறோம் என்பதை அறியாமலேயே ஒரு கிராமத்து பாலு மகேந்திராவாக தன்னை நினைத்து கொண்டு சுற்றித் திரிந்த காலம் அது. இயற்கையை அடுத்து இவன் இப்போது மனிதர்களை படம் பிடிக்கத் தொடங்கினான். பிரிண்ட் போடுறதுக்கு ஆகிற செலவை மட்டும் கொடுத்தா போதும் என்ற இவன் கோரிக்கைக்கு அமோக ஆதரவு இருந்தது. கிராமம் முழுக்க ஒன்று கூடி வந்து இவன் கேமராவுக்குள் சிறையானார்கள். ஆஹா, அது ஒரு கணக்காலம்.
ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கோணத்தில் படம் பிடித்தான். ஆடு மேய்த்தபடி ஒருவர், வயல்காட்டில் ஏறு உழுதபடி இன்னொருவர், தறி நெய்தபடி மற்றொருவர் என்று அவரவர் தொழில் சார்ந்து அவர்கள் காட்சியானார்கள். பனையேறும் பச்சையப்பன் அண்ணன் பனை உச்சியில் அமர்ந்து பனைகுலை வெட்டும்போது தன்னை படம் எடுக்க வேண்டும் என்று கேட்டது இவன் தொழில்நுட்பத்துக்கு சவாலானது. பக்கத்தில் இருந்த ஆலமரத்தை கிரேனாக்கி இவன் அவரை படம் எடுத்ததற்கு சாட்சியாக அந்த உச்சிக்கிளை முறிந்து கீழே விழுந்து வலதுகால் மூட்டு பெயர்ந்து இரத்தம் கொட்டி ஆறிய தழும்பு இப்போதும் இவன் உடலில் இருக்கிறது. ஆனால் என்ன, இவன் எடுத்த புகைப்படங்கள் இன்னும் அந்த கிராமத்து மக்களின் வீடுகளில் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அடுத்த சவால் வேறு வடிவத்தில் வந்தது. இவன் நண்பனின் அண்ணனுக்கு திருமணம். இவன்தான் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று நண்பன் உறுதியாக நின்றான். அட்வான்ஸ் கொடுக்கும் போதே நண்பனின் தந்தை ஒரு கட்டளை விதித்தார். தோ பாரு குமாரு, நீ உன் இஷ்டப்படி எதை வேணா எடுத்துக்கோ, ஆனால் முக்கியமான சில போட்டாக இருக்கணும். எண்ணெய் நலுங்கு வைக்கிறது, சரவிளக்கு ஏற்றுறது, அரசாணிக்கால் நடுறது, காசு யாத்திரைக்கு போகிறது, பாத பூஜை பண்ணுறது, தாலி கட்டுறது, மணவரை சுற்றி வர்றது, மெட்டி போடுறது, மாலை மாத்துறது, நாத்தனார் பட்டம் கட்டுறது, பந்தியில் பையனும் பொண்ணும் ஊட்டுறது, மறுவீடு சீர் கொடுக்கறது, இதெல்லாம் முக்கியம் சரியா என்றார். இவன் சரி என்று சொல்லிவிட்டு வந்தான். ஆனால் ஒவ்வொரு சரிக்கும் பின்னாலும் ஓராயிரம் தவறுகள் இருப்பதை அப்போது இவன் அறியவில்லை. அந்த திருமண புகைப்படங்கள் பிரிண்டாகி வந்தபோது இவன் தன் கலை உணர்வை மெச்சிக்கொண்டான். மணமகளின் டைட் க்ளோஸ்அப் கன்னத்தில் நலுங்கு வைக்கும் யாரோ ஒரு பெண்ணின் ஐந்து விரல்கள், தனியாக எரியும் சரவிளக்கின் தீபச் சுடர்கள், இடப்பக்க பிரேமில் காசியாத்திரை குடையும் வலப்பக்க பிரேமில் இளந்தளிர் சூரியனும் விழுந்திருக்க அந்த புகைப்படத்தில் மணமகனும் மச்சானும் காணாமல் போயிருந்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேல் நண்பனின் தந்தையை கோபப்படுத்தியது தாலி கட்டும் மணமகனின் கை விரல்களும் மணமகளின் கழுத்து மட்டுமே இருந்த புகைப்படம். நல்ல வேளை பெண் வீட்டுக்காரர்கள் ப்ரொஃபஷனல் கேமராமேன் ஒருவரை வைத்து புகைப்படம் எடுத்திருந்ததால் இவன் தப்பித்தான். அதற்கு பிறகும் ஒளியின் விரல்களை இவன் விட்டபாடில்லை. அப்போதுதான் பி சி ஸ்ரீராம் ஒளிப்பதிவில் அக்னி நட்சத்திரம் படம் வெளிவந்திருந்தது. அதை பார்த்தபின் இவன் இருள் கலந்த ஒளியுடன் பயணிக்கத் தொடங்கினான். பால்ய சிநேகிதன் ஒருவனை அவன் வீட்டு கூடத்தில் கதவு ஜன்னல்களை அடைத்துவிட்டு இரண்டு பக்கங்களிலும் பித்தளை குத்து விளக்குகளை ஏற்றி நடுவில் அவனை அமர வைத்து இவன் எடுத்த புகைப்படம் கலையின் உச்சம் என்பான். ஆனால் நண்பனின் அம்மாவின் பார்வை வேறு விதமாக இருந்தது. ஏண்டா அடுத்தடுத்து ஏழு பொட்ட பிள்ளைங்களை பெத்துட்டு தவமா தவமிருந்து ஆம்பளை புள்ள பெத்து ஆனா பிறந்தான்னு பேரு வச்சு ஆசையா வளர்த்தா பொட்ட புள்ள வயசுக்கு வந்த மாதிரி போட்டோ எடுத்திருக்க, இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது என்றதும் தனக்குள் இருந்த பாலு மகேந்திராவையும் பி சி ஸ்ரீராமையும் இவன் கொஞ்ச காலம் தள்ளி வைத்திருந்தான். ஆனாலும் காலம் யாரை விட்டது?
ஒரு நாள் காலையில், அண்ணே முத்தண்ணே, அவசரமாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னே கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க என்ற குரல் கேட்டு இவன் கண் விழித்தான். கேமராவுடன் வந்தவனின் சைக்கிளில் இவன் அமர்ந்தான். அந்த வண்டி பக்கத்து ஊரில் இருந்த ஒரு சேரிக்குள் நுழைந்தது. அங்கு ஒரு குடிசையின் வாசலில் வைக்கோல் மூட்டி எரிந்த தீயில் அடிக்கடி காட்டி சூடு ஏற்றியபடி பறையடித்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பக்கத்தில் நிறம் மங்கிய பழைய ஓலைப்பாய் ஒன்றில் ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் குழந்தையின் பிணம் கிடந்தது. ஐயா வாயா, போட்டோ பிடிச்ச ஆயுசு குறையும்னு என் பேரனை போட்டோ பிடிக்காமையே விட்டுட்டோம். பேர் தெரியாத காய்ச்ச வந்து செத்துப்புட்டான். உயிரோட்டமா இருக்கணுமேன்னு இன்னும் கண்ணை கூட மூடலை. எங்க கொலை கொழுந்து ஒரே வாரிசு எப்பவும் எங்க ஞாபகத்துல இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து கொடுராசா என்று வயதான முதியவள் சொல்ல இவன் கேமராவை திறந்து கண்களை வைத்தான். இறந்து கிடந்த அந்த குழந்தையின் கண்களை சந்தித்த போது இவன் அதிர்ச்சியை சந்தித்தான். இந்த உலகத்தின் மீதான அவநம்பிக்கையை சந்தித்தான். அதை சாத்தியப்படுத்தும் மரணத்தை சந்தித்தான். இவன் கேள்வி கேட்க நினைத்த கடவுளை சந்தித்தான். சுற்றிலும் சாக்கடை நீர் பெருகி கிடக்க அவற்றில் எருமைகளையும் பன்றிகளையும் அவற்றின் வாள்களில் மொய்த்து கொண்டிருக்கும் கொசுக்களையும் சந்தித்தான். இதை ஏதும் கண்டுகொள்ளாமல் தன்போக்கில் ஓடிக்கொண்டிருக்கும் சமூகத்தை சந்தித்தான். அன்றிலிருந்து இவன் கற்ற புகைப்படக்கலை இவனிடம் இருந்து விலகிப் போனது. இப்போதெல்லாம் இலக்கிய நிகழ்ச்சிகளிலோ திரைப்பட விழாக்களிலோ இவனை படம் எடுக்கும் புகைப்படக்காரர்கள் கொஞ்சம் சிரிங்க சார் என்று கேட்கும்போது இவனுக்கு அந்த குழந்தையின் கண்கள்தான் ஞாபகம் வரும். சிரிப்பும் இல்லாமல் அழுகையும் இல்லாமல் அதிர்ச்சியுடன் எங்கோ ஒரு திசையில் பார்ப்பான்.